Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான கறி டேஸ்ட்டுலேயே ஒரு சைவ குழம்பு ரெசிபி தான். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த சைவ குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸ் வாழைக்காயை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா குழைவாகவே வேக வச்சு வச்சுக்கோங்க. அதை தோலை நீக்கிடுங்க. பெரிய வாழைக்காயாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இது சின்ன வாழைக்காயாக இருக்கிறனால தான் முழுசாக போட்டு சேர்த்துருக்கேன். நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா கைகளே மசிச்சாலே மசிஞ்சிரும். மசிச்சுட்டு ஒரே ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலாத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடலை மாவு நல்லா பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு கால்லேருந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லி இலைகள் பொடி பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க, கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா பிசைஞ்சிட்டு இந்த அளவுக்கு வந்த உடனே கையில் லேசாக எண்ணெய் தடவிட்டு உருண்டைகளாக உருட்டிடுங்க. எக்காரணம் கொண்டு தண்ணி தெளிச்சிடாதீங்க. இதே போல் எல்லா உருண்டைகளையும் செஞ்சு வச்சுட்டு கடாயை காய வச்சு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. சூடியம் பண்ணிவிட்டு சூடு பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா வாழைக்காய் போட்ட உடனே உங்களுக்கு வெளியில் சீக்கிரம் க கலர் மாறிடும், உள்ளே வேகாது. மீடியம் ஃப்ளேம்லேனா உள்ளேயும் நல்லா வெந்து கொடுக்கும், வெளியிலையும் நல்லா கலர் கோல்டன் ப்ரௌனாக வந்துடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம் ஃப்ளேமாகவே வச்சுக்கோங்க.
நல்லா செவந்து வரட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதே போலயே எல்லா உருண்டைகளையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இது வெறும் உருண்டையாக சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் எல்லா உருண்டைகளையும் பொரித்து எடுத்துருங்க. உருண்டைகள் தயாராகிடுச்சு, அதை தனியாக வச்சுக்கோங்க. கடாயை காய வச்சுட்டு எண்ணெய் நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு கல்பாசிப்பு, ஒரு பே லீஃப் அதையும் சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே ஒரே ஒரு வெங்காயத்தை நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. இதுலேயே நம்ம மசாலாக்களை சேர்த்தெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே வெங்காயத்தினுடைய அந்த பச்சை வாசனை போகட்டும். கொஞ்சம் கலர் மாறிடுச்சு பாருங்கள். மாறின உடனே நம்ம மசாலாக்களை போட்டுருவோம். சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நான் gravy கம்மியாக வைக்கிறதுனால பொடிகள் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு gravy நிறையா வேணும்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பொடிகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. நல்லா அந்த பொடிகளுடைய பச்சை வாசனை நல்லா போகட்டும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகட்டும். ரெண்டே ரெண்டு பழுத்த தக்காளியை மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க.
அதையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. தக்காளியினுடைய வாசனையெல்லாம் போகட்டும். அந்த மசாலாக்களோட சேர்ந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் நல்லா கொஞ்சம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்த உடனே தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நேரம் மசாலா தெறிக்கும், அதனால தான் மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க. பார்த்தீங்களா, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேருங்க. இதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயாக கீறி சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா வதங்கின உடனே தண்ணி நல்லா ஒரு இரநூறு எம்எல் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் உப்பு தேவைக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வாழைக்காயிலே உப்பு போட்டிருக்கோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதித்து இந்த ப எண்ணெய் பி பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல valakkai, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதித்த உடனே இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்த உடனே கொத்தமல்லி இலைகளை தூவி பரிமாற வேண்டியது தான். ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப டே நல்லா நான்வெஜ்ஜை சாப்பிட்ட ஃபீலே இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான குழம்பு தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.